வாங்கப்பா, இப்போ மழை நேரத்தில் மழை விட்டுருக்கு, நம்ம ரோஜா கார்டனை போய் பார்க்கலாம், எப்படி இருக்காங்க எல்லோரும் அப்படின்னு போய் பார்க்கலான்னு போனேன். பார்த்தா எல்லா இலைகளும் பழுத்து போய் நிற்கிறாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு கையாலே எடுத்துட்டேன் எல்லாத்தையும். ஏன்னா அதிலே விட்டுமா இருக்கிற சத்தெல்லாம் அது இழுத்துரும். அதனால் எடுத்துட்டு நம்மளே வந்து பராமரிச்சுக்கலாம். மண் வந்து கொஞ்சம் கல்லாட்டம் போயிருக்கும், கட்டியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஸ்பூனால் ஸ்போக்கு வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு அடி உரம் போட்டுட்டு மூடி விட்டுடலாம். அதை நான் அப்படின்னு கிளறுனேன். கிளறும்போது எல்லாம் மேலே ஃபுல்லாக வெறும் வேர், ஜல்லி வேர் ஃபுல்லாகவே மேலே இருக்குது வேர், எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் லைட்டாக, அதனால் ஒன்றும் மிஸ்டேக் இல்லை, ஆனால் வேர் அவ்வளோ வந்திருக்கு இந்த மழைக்கு. அதனால் நான் போட்ட அடி உரம் தான் இதுக்கு காரணம். இப்போ அதே உரத்தை போட்டு திரும்பவும் மண்ணை மூடி விட்டுட்டு வந்துட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.